Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு போலி பத்திரப்பதிவு நடந்தது அப்படின்னா, பத்திரப்பதிவுன்னு சொல்ல முடியாது, ஒரு போலி பத்திரம் மூலமாக நீங்கள் ஏமாந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படி வந்து ஒரு உரிமை இருக்கா, அந்த சொத்துல உரிமை இருக்கா, இல்லை எப்படி இழப்பீடு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போலி பத்திரப்பதிவு அப்படிங்கிறது இப்போ நடக்கிறதில்ல. ஸோ ஒரு போலியான பத்திரப்பதிவு வந்து இப்போது நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏன்னா வந்து எல்லாமே ஆன்லைன் அப்படிங்கிறதான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஒரு போலியான பத்திரப்பதிவு வந்து பண்ண முடியாது. அந்த பத்திரப்பதிவுக்கு முன்னாடி ப்ராசஸ் வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. அந்த பத்திரப்பதிவு முன்னாடி ப்ராசஸ் வரைக்கும் கொண்டு போயிட்டு உங்கள்கிட்ட ஒரு அமௌண்ட்டை லம்சமாக வாங்கிட்டு அவங்க வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. இதுதான் வந்து போலி பத்திரப்பதிவாக இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ அப்போ ஒரு மோசடி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறக்காக அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு எனக்கு வந்து சொந்தம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அது வந்து நீங்கள் மோசடி செய்யப்பட்ட நபருக்கும் உங்களுக்கும் உண்டானது. அந்த சொத்தோட ஓனர் வேற ஒருத்தராக இருப்பார், அவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஸோ அப்போது வந்து அந்த சொத்தில் நீங்கள் எந்த வகையிலையும் வந்து பங்கு எடுத்துக்க முடியாது. நீங்கள் இழந்த பணத்திற்கு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு காம்பன்சேஷன் வந்து கோர்ட்டில் வாங்கிக்க முடியும். அது யார்கிட்ட அப்படின்னா, உங்கள்கிட்ட யார் மோசடி செஞ்சாங்களோ அவங்ககிட்ட தான் வந்து அதுக்குண்டான உரிய இழப்பீடு வந்து வாங்கிக்க முடியும். இழப்பீடு அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்த பணம், அதுவும் இல்லாமல் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும், கோர்ட்டு செலவு இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அதுக்கு சேர்த்து வந்து நீங்கள் அவங்ககிட்ட வாங்கிக்க முடியும். அதாவது அவங்க தராத பட்சத்தில், அவங்க தர தவறுற பட்சத்தில் அவங்கள வந்து ஜெயிலில் போடுவாங்க. இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நடக்குமே தவிர அந்த சொத்துல நீங்கள் எந்த வந்து பங்கும் எடுத்துக்க முடியாது. இப்போ இதே அந்த லேண்டு வாங்கினவரே, அந்த லேண்டோட ஓனரே உங்களை ஏமாத்துறாரு அப்படின்னு வேணால் அந்த சொத்துல வந்து உங்களை அந்த சொ அப்போவும் அந்த சொத்துல வந்து உங்களால் பங்கெடுத்துக்க முடியாது. அந்த இழப்பீடு மட்டும்தான் வந்து வாங்க முடியும். இப்போது ஒருத்தர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, ஒரு பத்திரத்தை வந்து என்ன பண்ணியிருப்பார், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பார். அதாவது sale deed சேல் வந்து பண்ணியிருப்பார். ஸோ சேல் பண்ணிவிட்டு அந்த பழைய பத்திரத்தை இவரே வச்சிருப்பார். அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தர்ட்ட கொடுத்து இந்த பத்திரத்தை வச்சிருங்க, நான் வந்து அந்த பத்திரத்துக்காக எனக்கு வந்து ஒரு அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பத்திரத்தை கொடுத்து ப அமௌண்ட் வாங்கியிருப்பார். ஸோ கடன் வாங்கியிருக்காங்க, மார்க்கேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அடமானமாக வச்சு பணம் வாங்குறது. அந்த மாதிரி ஏதாவது வாங்கி தான் வந்து இந்த போலி பத்திரங்களை வச்சு ப பணம் வாங்க முடியுமே தவிர பத்திர பதிவே பண்ணிலாம் வந்து பணம் வாங்க முடியாது இப்போ இருக்கிற ப்ராசஸில். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடமானம் வச்சுருக்காங்க. அடமானம் வச்சுட்டு அந்த ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த அமௌண்ட் என்னால் திருப்பி தர முடியல, இந்த சொத்தை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ இப்போ தான் வந்து நம்ம போய் சரி நம்ம பேரில் மாற்றிக்கலாம், நான் வந்து வர்றப்போ வந்து சைன் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பத்திரப்பதிவு ஆஃபீஸில் போய் சார் பதிவாளத்தில் போய் இது எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணுறப்ப தான் இது ஆல்ரெடி விற்ற இடம் அப்படிங்கிறதோ தெரியும். இல்லை இந்த இடத்த வந்து விற்க முடியாது, இல்லை இது வந்து வேற ஒரு இடம், அந்த மாதிரி இது வந்து ஒரு போலி பத்திரம் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பீங்க. ஸோ அந்த போலி பத்திரங்கிறத அந்த ஆஃபீஸ்லேயே கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. இல்லை நீங்களே நம்மளாலே EC போட்டு பார்த்துக்க முடியும், EC போட்டு பார்க்கலாம். இல்லை வந்து அந்த இதுக்கு பிஆர் நம்பர் இருக்கும், அதாவது அந்த ப்ரீவியஸ் டாக்குமெண்ட் நம்பர் இருக்கும், அதையெல்லாம் வச்சு பார்த்து நம்மளால் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ அதை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாமல் நம்ம நீங்கள் நார்மலாக வந்து இதுக்கு போனீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு எழுத்தாளர்கிட்டயோ இல்லை வந்து ஒரு வக்கீல்கிட்டயோ போனீங்கன்னாவே அவங்க கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. ஸோ அப்போது பத்திரப்பதிவில் வந்து போலி பத்திரப்பதிவு வந்து பண்ண முடியாது.
பட் இந்த மாதிரி அந்த பத்திரப்பதிவு ப்ராசஸ்க்கு முன்னாடி இருக்கிற வரைக்கும் ஏமாறலாம். ஸோ இப்போ இது எல்லாருமே வந்து அந்த சொத்துல நீங்கள் ஏமாந்துருக்கீங்க அப்படிங்கிறக்காக அந்த சொத்துல உரிமை கொண்டாட முடியாது. கண்டிப்பாக அதுக்குண்டான காம்பன்சேஷன் இழப்பீடு வந்து நம்மளால் எடுத்துக்க முடியும் கோர்ட் மூலமாக. அதுவும் வந்து நீங்கள் அந்த நபரை வந்து ஏமாற்றிட்டாருங்க அப்படிங்கிற ஒரு ப்ரூஃப் வந்து சாலிட் எவிடன்ஸ் வந்து வேணும். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு பத்திரத்தை வாங்கி வச்சுட்டு பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அது வந்து அந்த பத்திரமே இப்போ வேலிட் கிடையாது. அப்போ நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான சாட்சி என்ன? அந்த பத்திரத்தை நீங்கள் திருடிட்டு கூட வந்திருக்கலாம். ஸோ அப்படி கூட அவர் வாதாடுவார். அதனால வந்து நம்ம ஒரு பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நம்ம ப்ரூஃபாக வந்து ஏதாவது எழுதி வாங்கிட்டு ஸ்டாம்ப் பேப்பர்லேயோ இல்லை வந்து ஸ்டாம்ப் மேலேயோ சைனோ இல்லை வந்து ஒரு செக் லீஃபோ வந்து வாங்கிக்கணும். ஸோ அந்த செக்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம செக்கை வந்து கலெக்ஷன் போடுவோம், பவுன்ஸ் ஆகும். அதுக்கு மேலே அவருக்கு மேலே வந்து நம்ம ஆக்ஷன் எடுக்க முடியும். ஸோ இப்போ அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ப்ரூஃப் இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.